ஆடை நமது அடையாளம் மொழி நமது முகம் அரசியல் நமது வருங்காலம் அப்ப நம்முடைய வருங்கால அரசியலுக்குள் கடந்த காலத்தில் விதையாக விழுந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு மரியாதை செய்து இந்த மேடை துவங்கியது அந்த மாபெரும் தியாக திருவுருவங்களை குறித்து இந்த மேடையில் களமாட பேச்சுக்கலையின் பிதாமகன் தமிழ் வார்த்தைகள் என்னை பேசு என்னை பேசு என வரிசை கட்டி நிற்கக்கூடிய அண்ணன் பரப்புரை செயலாளர் நாஞ்சில் அவர்களை அரக நிறைந்த கரவொளையோடு வருக வருக என வரவேற்கிறோம் தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாவட்ட செயல்வர்கள் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கின்ற கோடி நிலாக்களுக்கு குளிர்ச்சி தருகிற எங்கள் கொற்றவன் தமிழ் மக்களின் துயரங்களுக்கு ஆறுதலையும் துன்பங்களுக்கு விடுதலையையும் கனவுகளுக்கு நம்பிக்கையையும் தருவதற்கு காலம் தந்த தலைவர் தளபதி விஜய் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன் இன்றைக்கு மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாள் பொருள் படைத்தோர்கள் உன்னை புறக்கணித்த பொழுதும் உனக்காக இழப்பதற்கு என்னிடத்தில் ஒரு உயிர் இருக்கிறதென்று அன்னை தமிழுக்காக அக்னி பர்வதங்களை அணைத்து கொண்டு ஆபை துறந்த வீரர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தான் என்னை தலைவர் அவர்கள் பணித்திருக்கிறார்கள் மொழி என்பது என்னுடைய முகம் என்னுடைய முகத்தில் அடுத்தவனுடைய முகவரியை எழுத அனுமதிக்க முடியாது மொழி என்பது என்னுடைய கலாச்சாரத்தை காப்பாற்றுகிற கவசம் இந்த கவசத்தை எந்த கட்டத்திலும் கலற்றி தூர எரிந்துவிட முடியாது மொழி என்பது எனது உள்ளாடும் உயிர் இந்த உயிரை நான் எப்போதும் எந்த காலகட்டத்திலும் நான் இழக்க முடியாது மொழிதான் ஒரு மனிதனுக்கு முகமாகவும் முகவரியாகவும் இருக்கிறது வரலாற்றில் இருந்த ஒரு செய்தியை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன் இந்தியா விடுதலை பெற்ற அன்றைக்கு பாகிஸ்தான் விடுதலை பெற்றது பாகிஸ்தான் விடுதலை கேட்ட காலகட்டத்தில் அது இமேஜின் ஒரு கற்பனை என்றார் பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஆனால் விடுதலை பெற்ற பாகிஸ்தானுக்கு முதல் வாழ்த்து தெரிவித்தவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு விடுதலை பெற்ற பாகிஸ்தானின் முதல் அதிபராக முடிசூட்டி கொண்டார் முகமது அலி ஜின்னா விடுதலை பெற்ற பாகிஸ்தானின் அதிபர் முகமது அலி ஜின்னா கிழக்கு பாகிஸ்தான் தலைநகர் டாக்காவிற்கு வருகை தந்தார் நாற்பது லட்சம் மக்கள் அவரை திரண்டு வரவேற்றார்கள் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை கடலும் திடலும் தோற்கிற கூட்டத்தில் உரையாற்றுவதற்கு ஜின்னா ஒலிபெருக்கிக்கு முன்னாலே வந்து நின்று பேச ஆரம்பித்தார் அவர் பேச ஆரம்பித்தவுடனே இருந்து ஒரு இளைஞன் திமிறி எழுந்து அப் யுவர் மவுத் வாயை மூடு என்று வானம் மதுர கத்தினா ஒரு புதிய நாடு தந்த நாயகனை நீ வாயை மூடி என்கிறாயா என்று அவன் வாயை அமுக்கி அவன் தோளை அழுத்தி அவனை உட்கார வைத்தார்கள் மீண்டும் ஜின்னா பேச ஆரம்பித்தார் அப்பொழுதும் அந்த வாலிபன் திமிறி எழுந்து அரங்க மதுர கத்தி வாயாடுவதாக இருந்தால் எங்கள் வங்க மொழியில் வாயாடு மொழியில் பேசுவதை நான் ஒத்துக்கொள்ள முடியாது என்று அலறினா அவனை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியில் வீசி எறிந்தார்கள் அன்றைக்கு வெளியே தூக்கி வீசி எரியப்பட்டவன்தான் வங்காளதேசம் என்கிற நாட்டுக்கு முதல் அதிபராக முடிசூட்டப்பட்ட முஜிபுர் ரஹ்மான் ஆகவே சாதி மனிதனை ஒன்றிணைக்காது சமயம் மனிதனை ஒன்றிணைக்காது மொழிதான் மனிதனை ஒன்றிணைக்கும் முகமது அலி ஜின்னாமும் முஸ்லீம் முஜிபு ரஹ்மானும் முஸ்லீம் ஆனால் மொழிதான் மனிதனை ஒன்றிணைக்கும் என்பதற்கு இது வரலாற்றில் இது ஒரு சாட்சி அந்த மொழிக்காகத்தான் எங்கள் வீரர்கள் தத்த உயிரை அன்றைக்கு தாரை வார்த்து தந்தார்கள் துறையூரில் இருந்து அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரிசாமியின் தலைமையில் சென்னை வரைக்கும் அன்றைக்கு நடந்து வந்தார்கள் பாலோடு நேர்தமிழும் தமிழும் பயந்தமிழ் மாக்களும் ஆளோடு வேறென்றறிந்திருந்தும் ஆள வந்தார் மேலோடு பேசிவிடுவரே அவ்வாட்சி சாலோடு நீரென்று கூவிடுவாய் கருங்குயிலே என்று இளைஞர் துடிக்கின்றார் தமிழின் நிலை எண்ணி கிளைஞர் அடைகின்ற கேடுபறார் இங்கு விளையாட வேண்டாமே ஆள வந்தார் வாழ்வின் களை கூவாய் கருங்குயிலே என்று துறையூரிலிருந்து சென்னை வரைக்கும் நாடு பாடிக்கொண்டே பட்டுக்கோட்டை அழகிரிசாமி அன்றைக்கென்ற பயணத்தை நடத்தினார் எட்டு திசையும் பதினாறு கோணத்திலும் மொழிக்காக மூண்டெழுந்த போர் உலக வரலாற்றில் எந்த நாட்டிலும் இல்லை பட்டுப்பூச்சிகளின் பிரதேசம் வியட்நாமில் பௌத்தத்திற்காக புத்த புத்தபிட்சுக்கள் தீக்குளித்தார்கள் ஆனால் மொழிக்காக தீக்குளித்த மரபு தமிழர்களுக்கு மட்டுமே உரிமையுடைய போர் இந்த போர் நாங்கள் இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம் இந்தி என்ற மொழியை எதிர்க்கவில்லை ஹிந்தி இஸ் அ சிம்பல் ஆஃப் டாமினேஷன் கிண்டிஸ் அ சிம்பல் ஆஃப் டெல்லி ஹிந்தி இஸ் அ சிம்பல் ஆஃப் ரிலிஜியன் ஹிந்தி இஸ் அ சிம்பல் ஆஃப் மனுதர்மா ஹிந்தி இஸ் அ சிம்புலாஃப் டிஸ் இண்டிகிரேஷன் ஹிண்ட் இஸ் அ சிம்பல் ஆஃப் டிஸ்கிரிமினிஷேஷன் இந்திய அநீதியின் சின்னம் ஆதிக்கத்தின் சின்னம் மதத்தின் சின்னம் மனுதர்மத்தின் சின்னம் பிரிவினையின் சின்னம் அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம் என்னுடைய தமிழ் மொழியின் மீது மேலாதிக்கம் செலுத்துவதற்கு உன்னுடைய மொழிக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை வரலாற்று ரீதியாகவும் லிங்கிஸ்டிக்ஸ் மொழியியல் ரீதியாகவும் நாங்கள் எந்த மன்றத்திலும் நிரூபிக்க முடியும் ஆனால் இந்த மொழிக்காக தங்களுடைய ஆவியை என்றைக்கு அவர்கள் துறந்தார்கள் இங்கே தலைவர் அவர்கள் மலரஞ்சலி செலுத்தினாரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தலைநகர் சென்னை சிறைச்சாலையில் தாளமுத்து உயிர் துறந்தான் நடராஜன் உயிர் துறந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழிப்போரில் கீழப்பழுவூர் சின்னச்சாமி அண்ணாவினுடைய சிலையை அரவணைத்து கொண்டு கங்கா ஜலம் கொண்டு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வதைப் போல தன்னுடைய தேகத்திற்கு தானே பெட்ரோலை ஊற்றி தானே தன்னுடைய தேகத்திற்கு தீயை பற்றி வைத்து முத்து பற்றி பிடித்த தீலை விட்டு கொழுந்து விட்டு எரிய என் பெருமைக்குரியவர்களே முத்து பற்கள் வெடித்து சிதற மோகன முடி கருகி சுரள வறண்ட வயலை போல உடம்பு பாலம் பாலமாக வெடிக்க உடம்பில் இருந்து தண்ணீர் ஆறாகி ஒழுக நிற்க சக்தி ஏற்றி நிலத்தில் சாய்ந்து கீழே விழுகிற பொழுதும் ஆதிக்க இந்தி வீழ்க அன்னை தமிழ் வாழ்க என்று முழிந்து கொண்டே அவர்கள் அன்றைக்கு முடிந்து போனார்கள் கீழப்பழுவூர் சின்ன தொடங்கி விருகம்பாக்கம் அரங்கநாதன் கோடம்பாக்கம் சிவலிங்கம் கோவை ஆரோக்கியசாமி பீளமேடு தண்டபாணி ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் விராலிமலை சண்முகம் கீரன் ஒரு முத்து சத்தியமங்கல முத்து என்று அன்னை தமிழுக்காக ஆமை துறந்தார்கள் மண்ணெல்லாம் வீரம் பேசும் மலரெல்லாம் தமிழாய் மாறும் பெண்ணெல்லாம் பொறியாய்ச்சியும் சிவகங்கை சீமையில் பிறந்து கலை தேடுவதற்காக சிதம்பரத்திற்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு படிக்க வந்த மாணவன் இந்தியாதிக்கு எதிர்ப்பு ஊர்வலத்தில் அவன் நடைபோட்டு பட்டாள நடைபோட்டு வருகிற பொழுது அவனை சுடுவதற்கு காக்கி சட்டை அணிந்த காண்டா மிருகங்கள் துப்பாக்கி எடுத்து சுடுவதற்கு குறிபார்த்த பொழுது பட்டனை திறந்து சுடு ஆசை சுடு என்று மார்பை காட்டி குண்டை மார்பில் வாங்கி மறித்து போனான் மாணவன் சிவகங்கை ராஜேந்திரன் நஞ்சரிஞ்சி செத்தான் மாயவரம் சாரங்கபாணி உயிரற்ற உடலோடு உடையார் பாளையத்தில் மரத்தில் தொங்கினான் அந்த மொழிப்போர் தியாகிகளை நான் மிண்டைக்கு கொண்டாடுகிறோம் சேனை ஒன்று தேவை சேனை ஒன்று தேவை செந்தமிழ்காக்க சேனை ஒன்று தேவை என்று பாடினான் பாரதிதாசன் செந்தமிழ் காக்க இனி ஒரு சேனை தேவைப்படுமானால் எங்கள் தளபதியின் தமிழக வெற்றி கழகம் என்பதை இன்று சொல்லுகிறேன் அந்த சேனை எங்களிடத்தில் தான் இருக்கிறது நீங்கள் இந்தியை எதிர்ப்பதாக நாடகம் போடுகிறீர்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு இருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் அன்டெமோக்கி கன்றி என்று மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பேசினார் என்ன எம்பி என்றால் யுத்தம் செய்ய டெல்லியில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை உடைத்து நிறுத்துகிற படைக்கலன் நான் ஒரு எம்பி அந்த கடமையை செய்தீர்களா நாடு பார்த்து கொண்டிருக்கிறது உங்கள் நாடகம் முடிவுக்கு வரப்போகிறது துரியோதனன் வீழ்ச்சி அவன் தொடையில் இருந்தது சராசந்தன் வீழ்ச்சி அவனுடைய உடலை மாற்றி போடுவதில் இருந்தது இதயத்தை கீழே இறக்கி வைத்த ஹிட்லரின் வீழ்ச்சி ரஷ்யாவின் குடும் கடும் குளிரில் இருந்தது அதிசயம் ஆயிரம் செய்த ஜப்பானின் அன்றைய வீழ்ச்சி அணுக்கொண்டில் இருந்தது ஒரு வல்லாதிக்கத்தின் வீழ்ச்சி அண்ணாவின் சென்னாவில் இருந்தது உய்ய வந்த தமிழினத்தை உய்யாது தடுத்து புற்றில் குடியிருக்கும் பூநாகங்களின் வீழ்ச்சி எங்கள் தளபதியின் கையில் இருக்கிறது என்பதை வருகிற காலத்தில் எழுதுவதற்கு நாம் மொழிப்போர் தியாகிகள் நிறைவு நாளில் சூளுரைப்போம் வருகிற காலம் நம் காலம் வருகிற காலம் தமிழக வெற்றி கழகத்தின் காலம் எத்தனை தடைகள் போட்டாலும் தடைகளை தகர்த்து தடந்துள் தட்டி முன்னேறுவோம் நதி நடக்க மறுத்தாலும் வெள்ளம் நிற்காது தேதிகள் கிளிவிட உடன்படாவிட்டாலும் நாளை நடக்கும் நாளை நீங்கள் முதல்வராவதை எந்த சக்தியும் தடுக்க முடியாதென்று சொல்லி மொழிப்போர் தியாகிகள் அடக்கமாகி இருக்கிற திசை நோக்கி தண்டனிட்டு வணங்கி இந்த வாய்ப்பை தந்த தலைவருக்கு நாளெல்லாம் உங்களுக்கு கடன் பெற்றிருக்கிறேன் நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள் ஆனால் உங்களை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள் இப்படி ஒரு வரலாறு எனக்கு தெரிந்து உலக வரலாற்றில் எங்கேயும் இல்லை அவர் பேசுவதே இல்லை ஆனால் அவரை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள் காணப்பறவையில் கலகல என்று சொல்லக்கூடிய ஓசையும் தயிர் கடையிற பொழுது வருகிற மத்து ஓசையும் மதகை உடைத்து கொண்டு வருகிற தண்ணீரின் ஓசையும் உழவன் பாடுகிற அந்த ஓசையும் ஆலயமணியின் ஓசையும் எல்லா ஓசையும் விட இப்பொழுது நல்ல ஓசை விசில் ஓசை இந்த ஓசையை எல்லா திசைக்கும் ஆசை ஆசையாய் கொண்டு சேர்ப்போம் என்று சொல்லி வாய்ப்பை தந்த தலைவருக்கு நன்றி சொல்லி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாஞ்சில் நயாகராவிற்கு ஒரு நன்றியை நாங்கள் போல தருகிறோம் அண்ணா நீங்க நியூஸ் வேற வேறு நீங்க எல்லாமே பாருங்க நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொயின் மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கத்துக்கங்க